வணக்கம். இப்போ நான் மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சிடுறேன். நல்லெண்ணெய் இதுக்கு தேவையான இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம், மிளகு கொஞ்சம், வெந்தயம், இதை அப்படியே வந்து வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆற வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டுறேன். எண்ணெய் காயட்டும், சிம்மில் இருக்குது. கருவேப்பிலை கொஞ்சம் அதில் சேர்த்துருக்கேன். இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதில் சிம்மில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாவை இந்த மாங்காயை வந்து அலசி நல்லா காய வச்சுட்டு தொடச்சிடணும். நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி ஒரு 2 நாள் அப்படியே கொஞ்சம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் இந்த அளவுக்கு காய வச்சுக்கணும். ரொம்ப காய வைக்கக்கூடாது. அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துற அளவுக்கு வெயிலில் வச்சு இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சு மூடி இப்படி காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஒட்டாமல் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப காயாமல் இப்படி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிச்சா அந்த மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கெடாமல் வச்சுக்கலாம். ஒரு 3 மாதம் 4 மாதம் தாராளமாக கெடாமல் வச்சுக்கலாம். வெளியிலேயே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதம் கூட நல்லா வச்சுக்கலாம். வெளியில் வச்சாலே இந்த மாதிரி வெயிலில் எடுத்து எடுத்து காய வச்சு வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்து வச்ச பொடியை, இந்த அரைச்ச பொடியை அதில் போட்டுறேன். வறுத்து அரைச்ச பொடியை இதில் போட்டுறேன்.
பாருங்கள், இது நல்லா அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா கடுகு பொரிஞ்சிருச்சுல்ல, அதனால ஆஃப் பண்ணிட்டா போதும். இதுலேயே இந்த இதனுடைய மிளகாத்தூள் இந்த ஸ்மெல் வந்து வெளியில் நல்லா போயிடும். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருணும். ஆற விட்டதுக்கு அப்புறமா இதை கொட்டி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாட்டில் வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வெளியில் வச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அப்படி கொஞ்சம் டைம் இருக்கும்போது எடுத்து வெயிலில் கொஞ்சம் வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு கெடாமல் இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படி உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் இதுவாக தெரிக்கிற வத்துற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் கொஞ்சமாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு அது மேலே அப்படியே ஊற்றி ஊற்றி விட்டிங்கன்னா போதும். இதில் என்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கடுகு, அப்புறம் மிளகு கொஞ்சம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. பூண்டை வந்து நல்லா காய வச்சுட்டு அலசிடணும் ஃபஸ்ட்டு. அலசிட்டு காய வச்சுட்டு அதையும் இதோடு சேர்த்து அப்படியே வறுத்துடணும். வறுத்துட்டோம்னா இது இந்த பொடி எல்லாமே அதில் இருக்குது. அதனால் இந்த பொடியை இதே மாதிரி நல்லா சிம்மில் வச்சு வறுத்து ஆற வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு உப்பு போட தேவையில்லை. நம்ம இதிலே ஏற்கனவே உப்பு போட்டு தான் இதில் ஊற வச்சு காய வச்சு வச்சுருக்கோம். அதனால் இந்த உப்பு போதும். இப்போ இது கிளறிடலாம். சும்மா ஆஃப் பண்ணிட்டேன், சும்மா கிளறிட்டு இருக்கேன். மிக்ஸ் ஆகிறதுக்காக அப்படியே கிண்டி விட்டுடணும். இப்போ இதை வந்து இப்போ இந்த மாதிரி கிளறிட்டோம்னா நாளைக்கு வெயில் அடிக்கிறப்ப வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அப்படியே மேலாப்பில் அப்படியே வந்துடும். நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வெயிலில் கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு இந்த ஊறுகாய் கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தேவையில்லை, எடுத்தது பாட்டுக்கு உள்ள அது பாட்டுக்கு இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. காரம் வந்து நீங்கள் அந்த மாங்காய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த புளிப்புக்கும் அந்த காரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம எதுவுமே நம்ம வந்து மேலே வந்து வினிகர் அதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த நல்லெண்ணெயே போதும். இது கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் வந்து இதில் கொஞ்சம் நாளைக்கு வச்சோம்னா இது வந்து பிரிஞ்சு எண்ணெய் வரும் நல்லா. அதனால் எண்ணெய் அவ்வளோவா தேவையில்லை. அப்படி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி கொஞ்சம் வத்துறாப்புல தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எண்ணெயை கொஞ்சம் அப்படியே லைட்டாக சூடு பண்ணி நல்லெண்ணெயை அதில் வந்து ஆற வச்சு மேலாப்பில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையோட சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், சாம்பார் சாதம் அட்டகாசமாக இந்த மாங்காய் ஊறுகாய் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிடுவீங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய்.